Hi hello friends, welcome to our channel. நான் உங்கள் பிரியா பாலு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இங்கே நல்லா இருக்கோம், நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்ம. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பாலக்கீரையை வச்சு தான் ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். பாலக்கீரை வந்து எலும்புக்கும் iron சக்தியெல்லாம் நிறைய இருக்குது, அதனால் செஞ்சு கொடுங்க. இதில் என்னென்னா கீரையில் வந்து கெமிக்கல் கலந்துருப்பாங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சமைங்க. அந்த வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குக்கரில் ஒரு ஐம்பது கிராம் துவரம் பருப்பு போட்டிருக்கேன். ஒரே ஒரு கைப்பிடி அளவுக்கு பைத்தம்பருப்பும் போடுறேன். நீங்கள் பைத்தம்பருப்புலேயே பண்ணால் கூட சூப்பராக தான் இருக்கும். துவரம் பருப்புலேயே தனியாக பண்ணாலும் சூப்பராக தான் இருக்கும். ரெண்டு பருப்பும் மிக்ஸ் பண்ணி தான் இப்போ நான் கீரை செய்ய போகிறேன். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பருப்பை ஒரு ரெண்டு தடவை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் தோல் உரித்த பூண்டு ஒரு ஆறு பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு எப்படி காரமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. சிட்டிகை மஞ்சத்தூள், ஒரு கால் ஸ்பூன் சீரகம், ஒரு நாலு மிளகு, தக்காளி சின்ன தக்காளி ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். சின்னோண்டு புளி, புளி பாலக்கீரைக்கு புளி போடணுன்னு அவசியம் இல்லை, தக்காளி போட்டாலே போதும். ஆனால் கொஞ்சமாக போட்டால் நமக்கு டேஸ்ட் இன்னும் தூக்கலாக எடுத்து கொடுக்கும். அதனால் கொஞ்சோண்டு சின்ன சைஸில் புளி போட்டிருக்கேன். இப்போ இதை குக்கரை மூடி நம்ம ஒரு மூணு விசில் வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். கேஸில் குக்கர் வச்சாச்சு. ஒரு மூணு விசில் வந்த அளவுக்கு நம்ம எடுத்துட்டு அதுக்கப்புறம் தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். பாலக்கீரையில் கீரையை மட்டும் எடுத்துக்கிட்டு தண்டெல்லாம் எடுத்து போட்டுட்டேன். இப்போ இந்த கீரையை நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டு நம்ம நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். முதல்ல இப்போ இதை வாஷ் பண்ணி எடுத்துடலாம். மண்ணுங்க இருக்கும், அதனால் வாஷ் பண்ணிடலாம். பாலக்கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம தாளிச்சிடலாம். பருப்பும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம கீரையை தாளிக்கலாம். கேஸ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். கடாய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கீரைக்கெல்லாம் ரொம்ப எண்ணெய் வேண்டாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதும் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் கூட போட்டால் சூப்பராக இருக்கும். ரெண்டு காஞ்ச மிளகா பிச்சு போட்டிருக்கேன் காரத்துக்கு. ஏற்கனவே பச்சை மிளகா ரெண்டு போட்டிருக்கோம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கினாலே போதும். இந்த ஸ்டேஜில் நம்ம அலசி வச்சுருக்கிற பாலக்கீரையை போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
இதில் கூட வந்து சாயத்தை போடுறாங்க. நல்லா அலசி விடுங்க, பச்சையாக வருது ஃபுல்லாக. பச்சை பட்டாணிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட கடையில் வாங்குகிற பச்சை பட்டாணி நம்ம எப்போவுமே ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை அலசிட்டு தான் போடணும். ஏன்னா ஃபுல்லாக சாயத்தை கலந்து வைக்கிறானுங்க. இந்த கீரையில் இப்போ வாஷ் பண்ணி எடுத்தால் சாயம் பச்சை கலரில் வருது. இப்போ இதை நல்லா கிளறி விடுங்க. தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம், அதுலேயே தண்ணி வந்து வெளியே வரும். இப்போ இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டிருக்கேன். அந்த வர தண்ணியிலே வந்து அது நல்லா சுருண்டு வந்துடும். தண்ணி வெளியே வரட்டும். நான் உங்களுக்கு அந்த கலரை காமிக்கிறேன் பாருங்களேன். கழுவி இருத்தி வச்சிருந்த கலரை ஊற்றிட்டேன், கொஞ்சோண்டு இருக்குது. அந்த கலர் பாருங்கள் என்ன கலரில் இருக்குன்னு தண்ணி. இங்கே பாருங்கள் எப்படி ஒரு பச்சை கலரில், இன்னும் நிறைய பச்சை கலர் நான் ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணேன். அதனால் வந்து இந்த மாதிரி பச்சையான ஐட்டம்ஸ் எல்லாமே, பச்சை பட்டாணி, பச்சை வர கீரைங்க எல்லாமே வந்து, அதுவும் இந்த பாலக்கீரைலாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னு சொல்லிட்டு சாயத்தை கலந்து விட்டுறானுங்க. நல்லா வாஷ் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். உப்பும் மஞ்சத்தூளையும் போட்டு அதுக்கப்புறம் எடுங்க. நான் எனக்கு கலர் வராதுன்னு நினச்சேன், வாஷ் பண்ணும்போது பார்த்தா கலராக வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் நான் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு வாஷ் ரெண்டு தடவை வாஷ் பண்ணி தான் நான் எடுத்திருக்கேன். அப்படி எடுத்தும் இந்த கலரில் தான் இருக்குது இன்னும். கீரையில் பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்திருக்கு, எப்படி சுருண்டு வந்துருச்சு பாருங்கள். எவ்வளோ கீரை போட்டோம், எப்படி சுருண்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த தண்ணியிலேயே வந்து கீரை வெந்துடும். இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம பருப்பை ஊற்றி விட்டுறலாம். பருப்பு நல்லா மசிச்சு விட்டுறலாம். கீரை வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பருப்பை ஊற்றி உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இல்லைன்னா திக்காக இருந்தாலும் பரவாயில்ல. பாசிப்பயிறு போட்டிருக்கிறதுனால திக்காக ஆகிடும். இங்கே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப திக்காக இருக்குது எனக்கு, அதனால் கொஞ்சம் நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். பருப்பை ஊற்றிட்டு ஒரே ஒரு கொதி வந்தால் போதும், நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா பருப்பும் வெந்துருச்சு, கீரையும் வெந்துருச்சு. ஒரு கொதி வந்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிட்டோம்னா சூப்பரான பருப்பு போட்ட பாலக்கீரை ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்து பாலக்கீரை. ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள், ஹை பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.